Hi friends, welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி மாவு அரைச்ச உடனே நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பார்ந்த ரெக்வஸ்ட், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மெஷர்மெண்ட்டை கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி கூட பயன்படுத்திக்கலாம். கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசியாக எடுத்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி வேண்டாம். அப்படி ஒரு வேளை நைலான் ஜவ்வரிசி எடுக்கிறீங்கன்னா வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து மாவு ஜ ஜவ்வரிசி அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம நல்லா இதை கழுவிடலாம். கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம நல்லா இதை களைஞ்சி கழுவி எடுத்துடணும். இதில் இருக்க டஸ்ட் எல்லாம் வெளியில் வந்துடும். நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துடலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் நம்ம இதை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் ராகி வந்து நல்லா அரைப்படும் நைஸாக. இப்போ இது ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சு ஊற வச்சுன்னா, இல்லை நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் எனக்கு எட்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. நான் காலையில் ஊற வச்சேன், சாயந்தரமாக தான் மாவு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ராகி, கடலைப்பருப்பு, அரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. ஜவ்வரிசியும் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இப்போ தண்ணியை லைட்டாக வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இப்போ நம்ம எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு வெறும் நம்ம அரிசி ராகியை மட்டும் எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா மாவு அரைக்கிற பக்குவத்துக்கே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவு அரைக்கிற பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். இது கூட வந்து கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த அரிசியை பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்சாக அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்சில் மட்டும்தான் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதே மாதிரி அடுத்த பேட்சும் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்த பேட்சுக்கு நான் தயிர் சேர்க்கலை, வெறும் தண்ணி மட்டும் தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். நம்ம எடுத்துருக்க ஒரு கப்புக்கு கால் கப்பு தயிர் கரெக்டாக இருக்கும். இப்போ மொத்தமாக மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவில் நம்ம கொஞ்சம் வெங்காயம், கேரட் இதெல்லாம் சேர்த்து நம்ம அடை மாதிரி ஊற்றும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம சாப்பிடும்போது இந்த வெங்காயம் எல்லாம் வாயில் கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இஞ்சி திருவி சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கரண்டி வச்சு. இந்த மாவுக்கு ஆப்ப சோடா மாவுலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா சாஃப்டாகவே நம்மளுக்கு இந்த அடை தோசை வரும். நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் ஒரு அடை மாவு பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ உடனே நம்ம அடை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைக்கல் பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பில் வச்சு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு டிஷ்யூ வச்சு நம்ம நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். ஒரு ட்ராப் எண்ணெய் போட்டு நம்ம டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சிட்டோம். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து அப்படியே நம்ம அடை மாதிரி ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு வேளை மெலிசாக தோசை வேணும்னா கொஞ்சம் மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் மெலிசாக தோசை மாதிரியே ஊற்றிக்கலாம். நான் வந்து அடை மாதிரி தான் இன்றைக்கி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம கேரட் வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அடை மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மேலே போல் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ராகி அடை கிடச்சிருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கூட இது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது சைட் டிஷ் கூட வேண்டாம், சுட சுட நீங்கள் ஒரு நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லை தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ சூப்பராக நான் ராகி அடை சுட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்த அடையும் இதே மாதிரி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சோம்னா நல்லா உள்ள மாவு நல்லா வெந்து நம்மளுக்கு நல்லா ஓரெல்லாம் கிறிஸ்பாகவும் டேஸ்ட்டாகவும் வரும். இப்போ அந்த அடையும் சூப்பராக வெந்துடுச்சு. திருப்பி போட்டாச்சு. திருப்பி மேலே உங்களுக்கு ஒரு வேளை ட்ரையாக இருந்தால் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், அடுத்த அடையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான ராகி அடை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா ஒரு ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது கூட நீங்கள் தொட்டுக்க எதுவுமே வேண்டாம். நாட்டு சர்க்கரையும் பட்டரும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இல்லை நீங்கள் தேங்காய் சட்னி கூட சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.